Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழுக்கு வந்து ரிவிஷனுக்கு வந்து எது பெஸ்ட் புக் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். எது பெஸ்ட் புக் அப்படிங்கிறத விட நான் வந்து ரெண்டு புக் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு புக்கில் வந்து எது பெஸ்ட் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல போகிறேன். இரண்டு புக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, புத்தா புக்குன்னு வந்து வச்சுருக்கேன், எஸ்எம் தமிழ் புக் வந்து வச்சுருக்கேன். ரெண்டு புக்கோட ஃபஸ்ட் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவல் தான், சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து கண்ணன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தோஷ்மணி புக்கில் வந்து கொஞ்சம் வந்து நல்லா பார்க்க வந்து ப்ரெசன்டேஷனாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. குப்தா புக் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் கலர் சேர்த்துருக்காங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்குது. பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். இந்த blue one black red, sorry blue blue colour, அதே மாதிரி பிளாக் ஒயிட் மூணு கலர் சேர்ந்துருக்கிறதுனால புக் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. பாண்ட் சைஸுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. புத்தா புக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் சிலபஸ் வந்து தனித்தனி நல்லா நீட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. மற்றபடி அதில் உள்ள கண்டென்ட் அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? பாண்ட் சைஸுமே வந்து ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. குட் எஸ்எம் புக்கை விட வந்து இதோட பாண்ட் சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. பட் படிக்கிற அளவில் தான் இருக்குது, ரொம்ப குட்டியாக இல்லை. இவங்க வந்து இடையில அந்த கோடெல்லாம் கொடுத்து இது கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்க வந்து அந்த கோடெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே கண்டினியூட்டியாக இருக்குது. மற்றபடி ரெண்டுலேயுமே வந்து கண்டென்ட்டும் சரி, விஷயங்களும் சரி, எல்லாமே வந்து சேமாக தான் இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து பேஜ் கூட வந்து ஈக்குவல் அளவு தான் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுலேயுமே வந்து கண்டென்ட் கொடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு புக் தான். ஓகேங்களா? உங்ககிட்ட ஏதாவது புக் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பார்த்துட்ருப்போம். எல்லா புக்குமே வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்க வாங்க முடியாது. உங்ககிட்ட இந்த ரெண்டு புக்கில் எந்த புக் இருந்தாலும் அதே வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். ஏன் இன்னொரு புக்கு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே புக்கை வந்து நம்ம படிக்க முடியாது, இன்னொரு புக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நான் தேடும் போது எனக்கு கிடச்சதான் வந்து எஸ்எம் தமிழ் புக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருக்குது புக்கு. புத்தா புக் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து முன்னாடி இருந்து புத்தா புக் இருக்குது. எஸ்எம் புக் வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகேங்களா? நான் நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து சந்தோஷ்மணி அண்ணா கிட்ட வந்து நான் புக்கே வாங்கினது கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக் தான் வாங்குறேன். பார்த்துட்டு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம நம்ம எப்போவுமே வந்து சாய்ஸ் அகாடமியில் தான் எல்லா புக்குமே வாங்குவோம். சாய் சார் வந்து தமிழுக்குன்னு புக்கு போடலை. அதனால் அவங்கள விட்டுட்டு இன்னொரு அகாடமி தேடும் போது தான் இந்த ரெண்டு புக்குமே வந்து வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.